அன்பானவர்களே தரித்திர வாழ்க்கையை நம்மை விட்டு அகற்றி நல் ஆசீர்வாதங்களை நமக்கு தர நம்முடைய ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார் நீதிமொழிகள் மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும் அன்புக்குரியவர்களே மிக தெளிவாய் சில காரியங்கள் இங்கு பட்டியலிடப்படுகிறது மாயான வாழ்க்கை எனக்கு வேண்டாம் பொய்யான வாழ்க்கை எனக்கு வேண்டாம் தரித்திரமான வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஐஸ்வரியம் உள்ள வாழ்க்கையும் எனக்கு வேண்டாம் எப்பொழுதும் அந்தந்த நாளுக்கு தேவைகளை சந்தித்து ஆண்டவரோடு உறவாடி தெய்வீக காரியத்திலே உள்ளார்ந்த மனிதனிலே பலப்பட்டு ஊக்கப்படுத்தப்பட்டு உன்னதமான உறவாடுகிற நிரம்பி வழிகிற ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு தெய்வீகத்தனமான வாழ்க்கை போதும் என்று சொல்லுகிறார் அநேகருடைய வாழ்க்கையில நன்மை இல்ல மேன்மை இல்ல ஆசீர்வாதம் இல்ல தரித்திரங்கள் போராட்டங்கள் அவர்களை கௌவி பிடித்து காரிகளுக்குள் தள்ளி அடைத்து வைத்திருக்கிறது என் தெரியுமா இந்த மாயையின் ஆவியும் பொய் வசனப்பின் ஆவியும் இந்த தரித்திரத்தின் ஆவியும் ஐரியம் அதிகமாகிறதுனாலே வருகிற பெருமையின் ஆவியும் அவர்களை அழித்து சூறையாடி வேட்டையாடி ஒன்றுமில்லாமல் அவர்களை இன்றைக்கு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது எனவே இந்த கடைசி காலத்திலே ஆண்டவரோடு கூட அதிகமாக நெருங்கி ஆண்டவரே எந்த விதத்திலும் உமக்கும் எனக்கும் இடையில் இருக்கிற உறவுக்கு பங்கம் வராதுபடி கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரோடு எந்த நேரமும் அவர் நினைப்பிலே அவர் துதியிலே அவர் பிரசனத்திலே வாழும் பொழுது மாயை ஒன்றும் செய்யாது பொய் வசனிப்பு நம்ம நெருங்க முடியாது தரித்திரம் நம்ம நெருங்க முடியும் ஆதே ஐசூரியம் வந்தாலும் அதிலே தாழ்மையற்குக் கூடிய கிருபையை தேவன் நமக்கு தருவார் தலங்காதிருங்கள் ஆமென் ஜெபிப்போம் எங்கள் பரலோகத்தில் பிதாவே இந்த காலின் நெருதலும் கூட பொய்யான வசனிப்புகளும் மாயான காரியங்களும் எங்களை விட்டு விலியறட்டும் ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் தேவனுக்குள் மகிழ்ந்து கலியுகர கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமென்